Madam photo madam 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 sir photo sir sir photo sir sir சூப்பராக எடுக்கலாம் சார். Madam photo madam. தம்பி ஃபோட்டோப்பா. தம்பி தம்பி ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கப்பா. வணக்கம் சார். வணக்கம் மேடம். இந்த ட்ரெஸ்ஸில் எடுத்தால் சூப்பராக இருக்கும் மேடம். ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்டில் எடுத்துக்கலாம் மேடம்.
டே அருண், ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
ம், ஃபோட்டோவா?
ம் ம்
முடிவு பண்ணிட்ட. ஏப்பா ஒரு ஃபோட்டோ எடுப்பா.
சார் Okay sir.
கரெக்டாக பண்ணுறீங்க. ம், எங்க?
வாங்க சார், நான் காட்டுறேன். வாங்க சார், இங்கே எடுத்தால் நல்லாயிருக்கும். சார் கூட நில்லுங்க மேடம். சார் ரெண்டு பேரும் கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வாங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் சார் கிட்ட. ஓகே மேடம், அப்படியே இருங்க.
ஆ தனியாக எடுத்துக்கோ.
ம், சரி.
ஆ
Thanks madam. Madam madam நீங்களும் நீங்களும் அப்படியே வாங்க மேடம். நீங்களும் ஒரே ஒரு ஸ்டில் எடுத்துக்கோங்க.
ஆ ஆ நேத்திக்கு ஸ்டில்ஸ் எடுக்கலன்னு இன்னைக்கு எல்லாத்தையும் சேர்த்து எடுக்கிறீங்களா? சரி சரி எடுங்க.
நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஒரே ஒரு ஸ்டில் தனியாக எடுத்துக்கோங்க மேடம். ரைட் திரும்புங்க.
இது ஃபோட்டோ எப்போ கிடைக்கும்?
ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் சார். நீங்கள் உள்ளே போயிட்டு வாங்க, ரெடியாக இருக்கும், வாங்கிக்கலாம்.
ஓ, ஆ சரி சரி.
கிளைமேட் சூப்பரா இருக்கு, உள்ள போலாம். ம்.
ஆமாம் ஆமாம். என்னப்பா இங்கே யாருமே காணோம்? நம்ம பாட்டு பேசிட்டு ரொம்ப தூரம் வந்துட்டோம் போல. ஏய் எனக்கு பயமா இருக்குடி, வாடி திரும்பி போயிடலாம்.
டேய் நீ சரியான பயந்தாங்கோலிடா. உன்னை நம்பி போய் வந்தேன் பாரு. ச்சே. சரி சரி ஃபீல் பண்ணாத, நான் தான் கூட இருக்கல, தைரியமா வா.
ம், அதாண்டி எனக்கு பயமா இருக்கு.
ம். ஏய் ஏய் நில்லு. ஏய் நில்லு.
Okay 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 சரி சரி ஓகே.
ஐயோ
ம், பா செம்ம கோல்டு இருக்குல்ல.
செம்ம சில்லுன்னு இருக்குல்ல, அழகா இருக்கு இடம்லாம்.
ம்,
ஏய் அந்த போட்டோ எடு.
ஆமாம்ல, மறந்தே போயிட்டேன்.
அங்க சரியா கூட பார்க்கவே முடியல.
ஆமாம்.
ஆ என்ன சஸ்பென்ஸா?
ஆ ம், பரவாயில்ல, நான் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கேன்ல.
நீ எப்பவுமே ஹேண்ட்ஸமா தான் இருக்க.
ம், அது சரி. இது நல்லா இருக்குல்ல.
இந்த போட்டோ சான்ஸே இல்ல, செம்ம ஜோடி இல்ல.
ம், மேட் ஃபார் ஈச் அதர்ல.
ஆ ஏய் அதை விட இது நல்லா இருக்கு. ஐயோ இங்க பாரு,
எங்க ரொம்ப அழகா இருக்குல்ல.
செம்மல.
நீ அழகிதாண்டி.
நீ கூட தான் ஸ்மார்ட்டா இருக்க.
ஆ
ஐயோ செம்மையா இருக்கு.
செம்ம அழகா இருக்கு தெரியுமா, சான்ஸே இல்லை. ஆ
அதுல ஏன் சைட் அடிக்கிற? அதான் நான் ஒரிஜினலா பக்கத்துலயே இருக்கேன்ல.
என் மாலு இங்கே வாயேன், இதை பாரேன், பக்கமா சொல்கிறேன்.
ம் என்னாச்சு? இதுக்கு மேல பக்கத்துல வந்தா வழுக்கி விழுந்துருவேன்.
ஏய் லூசு, ஏய் போடா.
போடி போடி.
ஏய் இங்க வா, ஏன் உன் காதுல ஏதோ பூச்சிடா.
என்ன நிஜமாவா?
ஆமாமா, இங்க வா, கிடுவா கிடுவா.
ஐயோ. ஆஹா.
சூப்பரா.